ரெண்டு குடு ரெண்டு குடு.
நண்பா, இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் தர்மலிங்கத்திற்கும் தர்ம பத்தினிக்கும் பிறந்தவர்கள் நாங்கள் மூன்று பேர் மைந்தர்கள்.
தர்மலிங்கத்துக்கும் யார் யாரு?
அண்ணா அப்பண்ணன், தம்பி குப்பண்ணன்.
அண்ணன் அப்பண்ணன், ரெண்டாவது நீங்க குப்பண்ணன் சார்,
ஆமா, மூன்றாவது பிறந்தான் என் இளைய தம்பி சுப்பண்ணன்.
சுப்பண்ணன்.
ஆமா, மூன்று பேர் பிறந்து நண்பா சிறு வயதிலே எனக்கேற்ற குறைகள் இந்த யாருமே இந்த உலகத்துல நடக்கவே இல்லையடா.
மூன்று பேர் பிறந்து மும்மூர்த்தி தேவர் பலம். என்னங்க இது உங்களுக்கு குறையா?
ஆமாண்டா.
உங்களுக்கு என்ன குறை? நல்லா தாங்க நோய் இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன நோக்காடு?
இல்லடா, அதாவது நான் சிறு வயதிலே, அதான் எங்க அண்ணனுக்கு பத்து வயது, யார் அப்பண்ணனுக்கு, எனக்கு ஏழு வயது, என் சிறிய தம்பிக்கு மூன்று வயது.
பாருப்பா.
அப்படி சிறு வயதா இருக்கும் போது என்னுடைய தாயும் தந்தையும் எங்களை விட்டு மடிந்து விட்டாரடா நண்பா.
அழுவாதீங்க. அதாவது ஆடி ஓடி கோடி கோடியாய் தேடி ஒரு நாள் நாடி நின்று விட்டால் துர்மணம் வீசுது தூக்கடா என்பார்கள். என்னதான் கோடி கணக்கில் மனுஷன் பணம் சம்பாரிச்சு வச்சிருந்தா ஐம்பது லட்ச ரூபா போட்டு வீடு கட்டி வச்சிருந்தாலும் அவன் ஒரு நாளைக்கு செத்து போயிடுவான். செத்து போன பிற்பாடு ஆனா ஐம்பது லட்ச ரூபா போட்டு வீடு கட்டி வச்சிருக்கான், அதுல ரெண்டு நாள் போட்டுட்டு போதுங்களான்னு எவனும் சொல்ல மாட்டான். நாலு மணிக்கு நல்ல நேரம் நாலு பேர் சாராயம் குடிச்சுட்டு சண்டை பண்ணிட்டு எடுத்து போச்சுட்டு நானும் எல்லாம் கறி இது கிடா வெட்டி சோத்துட்டு அஞ்சா எல்லாம் சொத்தை பிரிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அவன் பணத்தை அவன் குழியில போட்டா புதைக்கிறாங்க. எங்க செத்து போயிட்டாரு. எங்க அப்பாவும் தான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டாரு. நான் ஊர் ஊரா உங்களாட்ட சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கிறேன் நான். நீ அடிக்கிற அடியா வித்தியாசமா இருக்குதுப்பா. கொய்யா பழம் பரவாயில்ல.
நண்பா, அப்படி இல்லையடா. அதாவது ஒரு பிள்ளைக்கு ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் ஒரு தலைப்பிள்ளையா இருப்பான்னா அந்த தலைப்பிள்ளைக்கு தான் அத்தனை பாரமும் இறங்கும்.
ஆமாங்க
அது போல நாங்க சிறு வயது, என்ன ஏழு வயசுல எதுவும் தெரியாது, தம்பி மூணு வயசுல எனக்கு எதுவுமே தெரியாது.
ஆமாங்க ஏறும். ம்
ஆனா ஆமா, பத்து வயதுக்கு சற்று விவரம் தெரியும்.
அண்ணனுக்கு மட்டும்தான் விவரம் தெரியும். ஆகட்டுங்க.
அப்படி இருக்கும் கூட எங்களுக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக எடுத்து வளர்த்தினார் என்னுடைய அண்ணன் அண்ணியும். ஆமா ஆமா, எங்க அண்ணன் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆனா உங்களை வளர்த்துறதுக்குனே அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டாரு சின்ன சிறு வயதிலேயே.
ஆமா ஆமா, அதாவது நாங்க பிறந்தது மீனவர் குலத்திலே, அதாவது செம்படவர் குலத்திலே.
இப்படி எல்லாம் இருக்கணும். ஏங்க ஏங்க எங்க தம்பி திருட்டு புண்டா நான் இருக்கிறேன்னு தெரியாத முன்ன கல்யாணம் பண்ணிட்டான். இப்ப இப்ப இது காலம் எங்க தம்பிங்க ரெண்டு பேரும் நல்லா வளர்த்தணும், நாம ஆம்பளை வளர்த்த முடியாதுன்னு சொல்லி சின்ன சிறு வயதாக இருக்கும் பொழுது இவங்க அண்ணன் கல்யாணம் பண்ணி அண்ணி பெத்தவங்க இல்லைங்கிற குறை குறை இல்லாமல் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் அண்ணன் சிரிக்காதப்பா சிரிக்காதப்பா.
ஏண்டா ஏப்பா உன்னை கல்யாணம் பண்ண கூடாதுன்னு எவனா சொன்னானா? அதுக்கு பதில் சொல்லு.
யாருப்பா விட்டாங்க? யாருப்பா விட்டாங்க?
இல்ல, ஒன்ன யாரோ கல்யாணம் பண்ண கூடாது சொன்னாங்களா?
அல்ல அல்ல.
அவன் அவனுக்கு ஆசை பண்ணிச்சு கல்யாணம் பண்ணிட்டான். உன்ன எவனா பண்ண சொன்னானா?
சரிங்க சரிங்க போங்க கல்யாணத்துக்காரன்.
வாங்க, எல்லாம் குளிச்சு விட்டீங்க. நானும் என்ன இப்படி வந்துருவேன்னு நினைக்கிறியா?
நாங்க மட்டும் என்ன இப்படியே வந்துட போறோம்?
இந்த மாதிரி பதினஞ்சு.
நாங்களும் பண்ணுவோம்டா கல்யாணம். நாங்களும் இப்ப சின்ன வயசு தானே.
ஆமாங்க, உங்க பிள்ளைக்கு பண்ணுவா, ரெண்டாவது உங்க பையனுக்கு பண்ணுவா.
அது இல்லடா, இந்த நாடகத்துல நாங்களும் கல்யாணம் பண்ணுவோம்.
சரி பண்ண பண்ணுப்பா பண்ணுப்பா, நீங்க இங்க பண்ணாலும் சரி அங்க பண்ணாலும் சரி.
டேய், இப்படி சிறு வயதா இருக்கும்போது பிள்ளைகள் வாடிவிடக் கூடாது என்பதற்காக, அதாவது ஒரு தாய் இல்லாத குறை வந்துவிடக் கூடாது என்பதற்காக சிறு வயதில அண்ணன் திருமணம் செய்தார். தெய்வ பத்தினின்னு பேர் வச்சாங்களே, அந்த பேருக்கு தகுந்தது போல என்னுடைய அண்ணி.
தெய்வ குணம் படைத்த குணமா தெய்வ குணம்
ஆமா, ஒரு தாய் இருந்தால் கூட எனக்கு ஒரு குறை வந்திருக்கும். ஆனா என் அண்ணியிடம் அந்த குறையே கிடையாது.
இதாங்க இருக்கணும். ஆமா ஆமா
என் அண்ணனும் அதே போலதான் தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக இது நாள் வரைக்கும் எடுத்து வளர்த்தி ஆளாக்கி எங்களுக்கு விவரமே தெரியலனாலும் கூட நாங்கள் சிறு தவறு செய்தால் கூட அதை மன்னித்து ஒரு மனிதனாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆகட்டுங்க.
இருந்தாலும் இன்றைய நேரத்தில் நீ எதுக்காக வந்திருக்கிற?
என்னன்னு தெரியுங்க, உங்க அண்ணியும் உங்க அண்ணனும் உங்களை ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு வர சொன்னாங்க.
அப்படியா?
இன்னொரு சின்ன பையன் இருக்கிறான். நம்ம சின்ன பையங்க.
ஏய், சின்ன பையன்.
என்னப்பா நீ அடிக்கிறதுலயே குறிக்கோளா இருக்கிற? எங்க வீட்டு சந்தில வந்து உங்க வீட்டு சந்தில மூத்திரம் விடாதுன்னு விட்டுட்டு இருக்கிறேன்னு அதுக்கா
இல்லப்பா, நம்பல.
ஏய், ஏடா
ஆமா, நீ பாத்ரூம் கட்டிட்டு போக வேண்டியதுதானே. ஒன்னா நான் வந்து சந்திரோட சொல்றான்
அங்கதான் விடுவேன். அதுவும் தறி கொட்டாய் நீ வந்து வெளியே எச்சி துப்புற இடத்துல தான் விடுவேன்.
நண்பா. இருந்தாலும் இப்பொழுது என் அண்ணன் அழைத்தார் என்று சொல்கிறார். என் தம்பி உள்ளார இருப்பான், உடனே கூட்டிட்டு வா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே போறோம்ப்பா.
எங்க அஸ்தம்பிலையா வேலூர்லயா?
இல்லப்பா, செய்வல இல்ல, செய்யல இல்ல நம்மளுக்கு.
ஆ, வீட்டுல அரண்மனையில ஆகட்டுங்க.
ஆமா, டேய், நாங்களாம் விளையாட்டு குழந்தைங்க. நாங்க விளையாட போயிட்டு இப்பதான் நான் வந்திருக்கிறேன். என் தம்பி பின்னாடி விளையாண்டுட்டு இருக்கிறான்.
என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
எல்லா விளையாட்டும் விளையாடுவோம்.
அப்பம்மா விளையாட்டு?
அதெல்லாம் தெரியாது.
அதெல்லாம் தெரியாது.
நீ ஒன்ன மாதிரி என்ன நினைக்கிறியாடா நீங்க? நானு இல்லப்பா, நான் அரியா பையன்டா.
அப்ப நீ அந்த விளையாட்டு விளையாடுறதே இல்ல. இரு கேட்டு வந்துடுறேன்.
யாருகிட்ட
ஏய்
யாருகிட்ட போய் கேக்குற?
நண்பா, இப்படி என் தம்பியை கூட்டிட்டு வா. நான் ஆமாமா.
ஆ சரிங்க, ரெண்டு பேரும் சேர்த்து தான் போவீங்க. அப்படியே
டேய், உண்ணுவது ஒரு தட்டிலே, நாங்க மூணு பேருமே எங்க அண்ணனும் கிடையவே கிடையாது.
ஆனா பிரிவினையே கிடையாது.
உண்ணுவது ஓர் தட்டிலே, உறங்குவது ஓர் கட்டிலே.
அண்ணன் அண்ணன் ஒரு கோழி கிழிச்சா ஏன் ரெண்டு அடுப்புக்கு அந்த பக்கம் கிழிச்சு விடுவாங்களா?
ஆமா, தாண்ட மாட்டோம். இல்லடா தம்பி, அந்த இடத்துக்கு போகாத அப்படின்னு சொன்னா அந்த இடத்துக்கு போக மாட்டோம். ஆமா, ஒரே சொல்ல மனுஷன் நானு.
நீ என்னாட்டமே, நானும் ஒரு சொல்ல மனுஷன் தான்.
ஆமா, எப்படி ஏப்பா?
மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கந்துக்காரன் வந்தான். அவன்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் கந்து வாங்கினேன். அடுத்த வாரம் வந்து கந்து கேட்டான்.
அட, அந்த எம்மா வண்டியில் வருவார் அவர்கிட்டயா? சரி சரி.
அப்புறம் அடுத்த வாரம் தரணும்னா இந்த மூணு வருஷமா அடுத்த வாரம் அடுத்த வாரம்னு சொல்லி ஒரே சொல்லல் தான் இருக்குன்னு சொல்லி மாத்தி சொல்லிட்டீங்க.
ஆ ஆ
மாத்தியே சொல்றதல்ல.
ஏண்டா டேய், நான் அந்த சொல்லுன்னு நினைக்கிறியாடா?
அப்படி இல்லைங்களா?
கந்து வாங்கி முளைக்காதடா.
ஆமா ஆமா.
ஆமா, உழைச்சி சாப்பிடு, அடுத்தவன் சொத்தை ஏமாத்தாத.
என்னங்க சரிங்க, அந்த கந்துக்காரன் எங்க ஊருக்கு நின்று பாத்துருக்கீங்க?
நீ பாத்துக்கிறேன், அவரு தான் அந்த மூலையில தான் வளைவாரு.
எப்ப வளைகளை பாத்திருப்பேன், எங்கிட்ட கந்து வாங்கறது பாத்துருக்கிறியா நீ?
பாத்துருக்கேன்டா.
காட்டை வித்து கல்லு குடிச்சாலும் கவனம் கவனம் மாதிரி நான் பொழைச்சவன் நானு.
ஆமா ஆமா ஆமா, இது கரெக்ட்.
என்ன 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 சொல்லுனா
உன்னை கண்டு ஒண்டிட்டாரு.
மகாராஜா மகாராஜா ஏங்க மகாராஜா
ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்தா குடிக்கிறேங்கிறீங்களா?
மகாராஜா நல்லாவே பண்ணுவோம் அப்படி. ஆனா சாராயம் மட்டும் குடிச்சா அப்படின்னா எங்க இருக்கிற அப்படின்னா அவருக்கே தெரியாது.
ஏதோ எந்த சாமி புண்ணியமா நாலஞ்சு மாசமா சும்மா இருக்கிறான், பரவாயில்ல, நல்ல விஷயம் தான்.
போயிரு அந்த பக்கம்.
ஏடா
யா.
ஓ, எங்களுக்கு சாராய வாசம் அடிக்குதுங்கிறியா எங்க மேல?
என்ன நான் கோமாளி வேஷம் போட்டா செட்டு வாதியாரே பயந்துகிட்டு இருப்பாரு மகளூர்காரரு.
நான் என்ன தீரா பயந்துக்கணும் அதுக்கு?
ஆ
இருந்தாலும் கூட அன்பா தம்பி, அதான் தம்பியை கூட்டிட்டு வா, நாம அண்ணனை போய் பார்க்கணும். என்ன காரணம் தெரியாது, என் பின்னாடியே வா.
வாங்க போலாம். அங்க போனா தாங்க தெரியும்.
ஆமாமா
ஏன்னா அண்ணன் உங்களையே நீங்களே போய் பாக்குறதுக்கு முன்னாடியே அவர் வந்து தம்பிங்களை பாக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கிறாருன்னா ஏதாவது காரியமா தான் இருக்கும்.
ஆமாமா, ஏதோ விஷயமா இருக்கும். எதுவா இருந்துட்டு போது நம்மளுக்கு என்ன, நாம எங்கேயாவது விளையாட போகணும்.
ஆமாங்க.